சிவன் என்றால் நன்மை பயப்பவர், அதாவது மங்களகாரி என்று பொருள். அவர் நமக்கு கற்பிக்கும் போதனைகள் மூலம் நமது குடும்பத்திற்கும் நமது நாட்டிற்கும் அந்தளவு நன்மை பயக்கும் வகையில் உள்ள குணங்கள் மற்றும் நல்ல எண்ணங்கள் நமக்குள் உருவாகும். நமது எண்ணங்கள் நிச்சயமாக தூய்மையாகவும் உயர்ந்ததாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உலகில் உள்ள அனைத்து தீமைகளையும் அழிக்க முடியும். அதேபோல் அசுர குணம் கொண்டவர்கள் என்ன சொல்கின்றனர்? இருள் என்றென்றும் நீடித்து இருக்கட்டும் என்று விரும்புகிறார்கள். ஆன்மீகத்தின் எதிரிகளான அவர்கள் சத்தியம் வெளிப்படுவதை விரும்புவதில்லை. ஆன்மீகத்தின் ஒளி நிறைந்த ஒரே நாடு பாரதமாகும். நாம் ஆன்மீக ரீதியில் வாழ்ந்தால், ஆன்மீகத்தை நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டால் நிச்சயமாக பாரதத்தை நம்மால் உயர்த்த முடியும். பாரதத்தை உயர்த்தக்கூடிய வேறு எந்த சக்தியும் இந்த உலகில் இல்லை.